அனைவருக்கும் வணக்கம். முக்கியமான பதிவு பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். Sasti virtham irupavargal பார்க்க வேண்டிய முக்கியமான பதிவு. சஷ்டி கந்த Sasti virtham ஆரம்பிச்சிருச்சு. முதல் நாள் புதன்கிழமை தினம் இன்றைய தினம். இன்றைய தினம் யாரெல்லாம் Sasti virtham அல்லது பூஜையை செய்து ஆரம்பிச்சிருக்கிறீங்களோ அவங்க எல்லோருக்குமே எல்லா வேண்டுதல் நிறைவேற வேண்டும் அப்படிங்கிறத முருகன்கிட்ட நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே கட்டாயமாக விரதம் இருந்து வழிபாடு செய்தாலும் சரி, இல்லை பூஜை செய்தாலும் சரி, முழு மனதோடு அன்போடு செய்து பாருங்கள். நிச்சயமாக முருகன் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் கொடுப்பாரு. உங்கள் வாழ்க்கை நிச்சயமாக அமோகமாக மாறும். வேண்டுதல் நிறைவேறும். எந்த வேண்டுதல் வைத்தாலும் கட்டாயமாக நிறைவேறும். இந்த பதிவில் வந்து ஒரு சில முக்கியமான கேள்விகள் வந்து கேட்டிருந்தீங்க. இந்த பதிவு கொஞ்சம் அவசரமாக தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா நமக்கு சஷ்டி ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இன்றைக்கி முதல் நாள் புதன்கிழமை. இந்த நாள் அன்று வந்த ஒரு சில கேள்விகள் தான் நான் பதில் சொல்ல போகிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து மழை அதிகமாக இருந்தது இல்லையா? நமக்கு தீபாவளியிலேருந்து ரொம்ப அதிகமாக மழை இருந்தது. ஸோ அந்த மழை இருக்கிறனால ஒரு சில பேர் வந்து அதிகமாக கேட்டிருந்தது வந்து தினமும் வந்து தலை குளிக்க முடியாது, மழை அதிகமாக பெய்யறதுனால சைனஸ் பிரச்சனை இருப்பவர்களுக்கெல்லாம் ரொம்ப இது ரிஸ்க்கு தான். ஏன்னா தலை குளித்தா அவங்களுக்கு வந்து உடல்நிலை வந்து சரியில்லாமல் போயிடும் இல்லையா? அவர்கள் வந்து என்ன பண்ணுறது? அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து சூழ்நிலை காரணமாக காலை நேரத்தில் என்னால் பூஜை செய்ய முடியல அப்படி சொன்னவர்கள் வந்து காலை பத்து மணி வரை நீங்கள் டைம் எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து ஒரு Sasti virtham ஆரம்பிக்கிறோன்னா காலை ஆறு மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணிடணும். ஸ்டார்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. ஒருவேளை சூழ்நிலை வந்து இருக்குது, என்னால் ஸ்டார்ட் பண்ண முடியலன்னு சொன்னவங்கெல்லாம் காலை பத்து மணிக்குள்ளே வந்து நீங்கள் பூஜையை வந்து எளிமையாக ஒரு தீபமாவது ஏற்றி வைத்து வழிபாடு செய்துட்டு பிறகு மாலை ஆறு மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யுங்க, போதும். எதுவுமே உங்களுடைய சூழ்நிலை பொறுத்து தாங்க. நீங்கள் வந்து மு அந்த நேரம் வந்து முடிதான் பாருங்கள். ஒரு பிரம்மமுகூர்த்த நேரமோ ஒரு காலை ஏழு மணிக்குள்ளே முடிதான் பாருங்கள். முடியல சூழ்நிலை வந்து நமக்கு சரியாக அமையலாம் அப்படின்னா நீங்கள் காலை பத்து மணி வரைய டைம் எடுத்துக்கோங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. கடவுள் எல்லாத்தையும் பார்த்து கொண்டு தானே இருப்பாங்க. அதனால் நம்மளோட சூழ்நிலை அவர் கட்டாயமாக புரிஞ்சுப்பாங்க. ஸோ நீங்கள் வந்து அதற்காக வந்து நான் பூஜை செய்யலை அப்படிலாம் நீங்கள் விட்டுறாதீங்க. முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா காலையிலையும் வழிபாடு செய்யுங்க, மாலையிலும் வழிபாடு செய்யுங்க. அந்த முக்கியமான கேள்விகள் கேட்டிருந்தீங்க. இதற்கு பதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் காலை பத்து மணி வரை நீங்கள் தாராளமாக வந்து காலை பூஜை செய்துக்கோங்க. அடுத்து இரண்டாவது கேள்வி பார்த்தீங்கன்னா செருப்பு போடலாமா விரதம் இருப்பவர்கள் கேட்டிருந்தீங்க. அதுவும் உங்களுடைய சூழ்நிலை பொறுத்து தான். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் பக்கத்தில் எங்கேயாவது போகிறோம் அப்படின்னு நீங்கள் செப்பல் போடாமல் போங்க. நீங்கள் வந்து காப்பு கட்டணும் அப்படின்னா செருப்பு போட மாட்டாங்க. அதே போல் மாலை போட்டிருந்தாலும் செருப்பு போட மாட்டாங்க. அது கூட பார்த்தீங்கன்னா நமக்கு போட்டு தான் ஆகணும் அப்படிங்கிற சூழ்நிலை ஒரு சிலது இருக்கும். ஒரு சில பேர் வந்து செப்பல் போட்டால் தான் அந்த ஆஃபீஸ்க்குள்ளேயே நுழையிற மாதிரி இருக்கும். ஒரு சில ஒர்க் அப்படி இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் தாராளமாக செருப்பு போட்டுக்கலாம். மாலை போட்டிருந்தாலும் சரி, காப்பு கட்டியிருந்தாலும் சரி, நம்மளுடைய சூழ்நிலை வந்து செப்பல் போட்டால் தான் நமக்கு அந்த தொழிலில் நம்ம இருக்க முடியும், அதாவது வேலை பார்க்க முடியும், அந்த செப்பல் போட்டு தான் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தொழில் இருக்கு இல்லையா? அதற்கெல்லாம் நீங்கள் தாராளமாக ஷூவோ அல்லது செப்பலோ எது இருந்தாலும் சரி நீங்கள் தாராளமாக போட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்து மோஸ்ட்லி வந்து செப்பல் வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணுவது நல்லது. அது கூட ஒரு சில பேருக்கு வந்து கால் வலி இருக்கும், பாத வலி இருக்கும். அந்த பாத வலி இருக்கிறவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா செப்பல் போட்டு தான் ஆகுற மாதிரி இருக்கும். ஒரு ஏஜுக்கு மேலே, ஒரு முப்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த குதிங்கால் வலி, கால் வலிலாம் அதிகமாக ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கிறவங்களாம் தாராளமாக செப்பல் போட்டுக்கோங்க. ஏன்னா அதற்குன்னு ஒரு செப்பல் போடுவாங்க இல்லையா, அந்த செப்பல் நீங்கள் போட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. செருப்புங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கட்டாய சூழ்நிலை போட்டு தான் ஆகணும் அப்படின்னு தாராளமாக போட்டுக்கலாம். மற்ற நேரம் நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். செப்பலை முடிந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவாய்ட் பண்ணலாம். நம்ம சூழ்நிலை இருக்குது அப்படின்னா தாராளமாக போட்டுக்கலாம், எந்த தவறும் இல்லை. அதே போல் பார்த்தீங்கன்னா இன்னொரு கேள்வி, நமக்கு இந்த குளிர் அதிகமாக இருக்கிறதுனால, அதாவது குளிரில் மழை இருக்கிறதுனால அந்த பச்சை நீரில் வந்து குளிக்க முடியல, அப்படி இருக்கிறவங்களாம் வெந்நீரில் குளிக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக வெந்நீர் தண்ணி குளிக்கலாம். நம்ம தமிழ்நாட்டு கிளைமேட்டுக்கு மட்டும்தான் நம்ம வந்து பச்சை தண்ணீரில் குளிக்க முடியும். இப்போ நம்ம வந்து கூலிங்கான கிளை கிளைமேட்டில் இருக்கிறோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஊட்டி, கொடைக்கானல், பெங்களூர் சைடு இந்த மாதிரி கூலிங்கான கிளைமேட் இருக்கிற இடத்துல ஃபுல்லாக எல்லாருமே வெந்நீர் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதனால் வெந்நீர் யூஸ் பண்ணுறது தவறு கிடையாது. விரதம் இருக்கிறவங்க வெந்நீர் குளிக்கக்கூடாதா அப்படிங்கிற டவுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் தாராளமாக நீங்கள் குளிச்சுக்கோங்க. நம்மளுடைய சூழ்நிலையை பொறுத்து தான். அந்த காலத்தில் விரதம் இருக்கிறவங்கெல்லாம் நாலு மணிக்கு அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி பச்சை தண்ணீரில் குளித்தாங்க. அவங்களுக்கு தாங்கிறதுக்கு உடம்புல சக்தி இருந்தது. இப்போ இருக்கிற ஜென்ரேஷனுக்கு, இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நமக்கு யாருக்குமே தாங்கிறதுக்கான சக்திலாம் இல்லை. அதனால் பார்த்தீங்கன்னா வெந்நீரை தாராளமாக குளிச்சுக்கோங்க. இப்போ பச்சை தண்ணீரில் தலைக்கு குளித்தா கூட சேர மாட்டேங்குது. ஸோ நம்மளோட ஜென்ரேஷனில் பார்த்தீங்கன்னா நம்மளோட சூழ்நிலைக்காக, நம்ம ஹெல்த்துக்காக நம்ம வெந்நீரில் தாராளமாக குளித்து கொள்ளலாம், தவறு ஒன்று கிடையாது. பச்சை தண்ணீர் சேருது அப்படின்னா குளிக்கலாம். பச்சை நீர்லேயே நம்ம நல்லா ஜில் தண்ணீரில் குளிக்கலாம். ஆனால் அது சேராது. இந்த இப்போ வர மழை வேறு அதிகமாக பெய்யறதுனால சேராது. ஸோ வெந்நீரில் வந்து ஒரு மிதமான சூடாக வச்சு நீங்கள் வந்து குளித்து கொள்ளலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, அதாவது பார்த்தீங்கன்னா நான் விரதம் இருக்கிறேன், நான் எங்கேயாவது போகலாமா அப்படிங்கிறது கேட்டிருக்கீங்க. வீட்டுக்கு, எங்களுடைய அம்மா வீட்டுக்கு இந்த மாதிரி போகலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக போகலாம், தவறே கிடையாது. இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கே போய் சுவாமி கும்பிட்டுக்கோங்க. ஏதாவது நீங்கள் அவசரத்துக்கு போகிறீங்க அப்படின்னா அதற்காக நம்ம வந்து ஒன்றும் பண்ண முடியாது, போய் தான் ஆகணும். சூழ்நிலை இருக்குது அப்படின்னா போய் தான் ஆகணும். அங்கே போய் நீங்கள் சுவாமி கும்பிட்டுக்கோங்க. எனக்கு சுவாமி கும்பிட்ற மாதிரிலாம் அங்கே அமைப்பு கிடையாது. இப்போ அம்மா வீடுன்னா கும்பிட்டுக்கலாம், இல்லை மாமியார் வீடுனா போயிட்டு சுவாமி கும்பிட்டுக்கலாம். வேறு ஏதாவது நம்ம சொந்த பந்த வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நம்ம போயிட்டு உட்காந்து சுவாமி கும்பிட்டோ இல்லை விளக்கு ஏற்றி வச்சுட்டோ இருக்க முடியாது. அப்படி இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மனதார முருகனை வேண்டிக்கோங்க. ஒரு நிமிடம் நீங்கள் ஃபோனில் முருகனுடைய படம் இருக்கும், அதை பார்த்து நீங்கள் வந்து சஷ்டி கவசம் மனசுக்குள்ளே படிங்க, இல்லை மனசுக்குள்ளே மந்திரத்தை சொல்லுங்கள். நீங்கள் அப்படி நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ஸோ அதனால் வந்து நம்மளுடைய சூழ்நிலை எப்படி இருக்கோ அதற்கேற்ற போல் நீங்கள் உங்களை மாற்றிக்கோங்க. நான் வந்து விரதம் இருக்கிறேன், நான் ஊருக்கு போக மாட்டேன் அப்படிலாம் நீங்கள் எதுவுமே இது பண்ணிக்க வேண்டாம். நீங்கள் தாராளமாக எங்கே எங்கே போகணுமோ அங்கே போங்க, போயிட்டு வாங்க. அதற்கப்புறம் நீங்கள் வீட்டுக்கு ஒரு நாளில் வர முடியுதுன்னா வந்துருங்க, ரெண்டு நாள் ஆகும்னா ரெண்டு நாள் கழித்து வாங்க. அதற்காக வந்து நம்ம பூஜை பூஜைலாம் நமக்கு தடைகள் கிடையாது. நம்மளுடைய மனசு இருந்தது அப்படின்னா சொல்லுவாங்க இல்லையா, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. நீங்கள் விரதம் இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் விரதம் இருப்பீங்க.
எங்கே இருந்தாலும் நீங்கள் அழகாக பூர்த்தி பண்ணுவீங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. அதனால் நீங்கள் வந்து மன மானசீகமாக உங்கள் மனசில் வச்சு நீங்கள் வழிபாடு செய்துக்கோங்க. ஏதாவது அவசரம்னா கட்டாயமாக நீங்கள் போய் தான் ஆகணும் அப்படின்னா தாராளமாக போயிட்டு வரலாம். இந்த கேள்வி அதிகமாக கேட்டிருந்தது. அடுத்து பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் கேள்வி. இந்த பீரியட்ஸ்க்கான கேள்வி நான் அதற்கான தனியாக பதிவு நான் கொடுத்துட்டேன். அதில் நிறைய பேர் கேட்டிருந்தது பார்த்தீங்கன்னா சஷ்டி முத நாளே எனக்கு ஃபிஃப்த் டே இருக்குது, நான் வந்து தீபம் ஏற்றலாமான்னு கேட்டிருந்தீங்க. அதாவது ப்ளீட் ஆகுது அப்படின்னு ஏற்ற வேண்டாம். நமக்கு வந்து நீங்கள் ரெண்டாவது நாள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரெண்டாவது நாள் காப்பு கட்டிக்கலாம் அதுவும் கேட்டிருந்தீங்க. மறுநாள் காப்பு கட்டிக்கலாமான்னு தாராளமாக காப்பு கட்டிக்கலாம். இப்போ நீங்கள் சஷ்டி முத நாள் உங்களுக்கு ஃபோர்த்து டே ஃபிஃப்த்து டே இருக்குது அப்படின்னு பீரியட்ஸ் இருக்குது அப்படின்னு இந்த ரெண்டு நாள் விட்டுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து வியாழக்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்க இல்லையா, அப்போது நீங்கள் காலையில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வந்து காப்பு கயிறு கட்டி நீங்கள் அப்படியே நீங்கள் தொடர்ச்சியாக பூஜை செய்யலாம், விளக்கேற்றி வைத்து பூஜை செய்யலாம். இப்போ இந்த ஃபோர்த்து டே ஃபிஃப்த்து டே வந்து நான் விளக்கேற்ற முடியாது, விரதம் இருக்கலாமான்னா தாராளமாக விரதம் இருக்கலாம். உங்களுக்கு ஹெல்த்து நல்லா இருக்குன்னா விரதம் இருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து ஃபிஃப்த்து டே முடித்த பிறகு அப்போ நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா அன்னையிலேருந்து கூட நீங்கள் விரதம் இருக்கலாம், ஒன்று தவறு கிடையாது. ஸோ நீங்கள் வந்து எதையும் நினச்சி குழப்பிக்காதீங்க. இயற்கை தான் இதெல்லாம், நமக்கு இயற்கை. அதனால் வந்து நம்ம வந்து நெகட்டிவாக யோசிக்க தேவையில்லை, எல்லாமே பாசிட்டிவாக நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. அடுத்த கேள்வி கேட்டிருந்தது வந்து கோவிலுக்கு போகணுமா தினமும் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. விரதம் இருப்பவர்கள் அப்படிலாம் இல்லை, நமக்கு வீட்டு பக்கத்தில் கோவில் அமைந்திருக்குதுன்னா நீங்கள் போயிட்டு வாங்க. ஒரு பத்து நிமிஷம் வாக்கிங் டிஸ்டன்ஸில் தான் இருக்குது கோவில் அப்படின்னா தினமும் கூட போகலாம். இல்லை அப்படின்னா நம்ம வந்து வாரம் ஒரு முறை இந்த ஒரு ஆறு நாட்களில் சூரசம்ஹாரம் அன்று முடிந்த அளவுக்கு போயிட்டு வாங்க. நிறைய பேர் சூரசம்ஹாரம் அன்று என்னால் கோவிலுக்கு போக முடியல, வீட்டிலேருந்தே நிறைவு செய்யலாமான்னு கேட்டிருந்தீங்க. தாராளமாக வீட்டில் இருந்தே நிறைவு செய்யலாம். யாரெல்லாம் கோவிலுக்கு போக முடியுதோ போயிட்டு சுவாமி கும்பிட்டுட்டு அதில் கலந்துக்கிட்டு வாங்க. இல்லை அப்படின்னா வீட்டில் இருந்தபடி நீங்கள் எளிமையாக வழிபாடு செய்து விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். சூரசம்ஹாரம் அன்று விரதம் நிறைவு நிறைவு செய்யலாமா இல்லை திருக்கல்யாணமான்னு கேட்டிருந்தீங்க. அது நம்மளுடைய விருப்பம் தான். திருக்கல்யாணம் அன்று நம்ம நிறைவு செய்யலாம். சூரசம்ஹாரம் அன்று ஆறாவது நாளும் நமக்கு நிறைவு செய்யலாம். சஷ்டி ஆறாவது நாள் இருக்குது, ஏழாவது நாள் நமக்கு திருக்கல்யாணமாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து உங்களுக்கு திருக்கல்யாணம் அந்த நாள் வந்து முருகருடைய கல்யாணத்தை பார்த்துட்டு நான் விரதம் நிறைவு செய்ய போகிறேன் அப்படின்னா நீங்கள் ஏழாவது நாள் நிறைவு செய்து கொள்ளலாம். இல்லைன்னா ஆறாவது நாள் மாலை சூரசம்ஹாரம் முடித்த பிறகு விரதம் வந்து நிறைவு செய்யலாம். இதில் இன்னொரு கேள்வி வந்து பால் குடிக்கலாமா, டீ காஃபி பிஸ்கட் இதெல்லாம் சாப்பிடலாமா அப்படின்னா நீங்கள் விரதம் எப்படி இருக்கிறீங்களோ, நீங்கள் ஒரு ஒரு பொழுது உணவு சாப்பிட்டு அப்பப்போ பழங்கள் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வேண்டி விரதம் இருக்கிறீங்கன்னா தாராளமாக சாப்பிட்டுக்கலாம், ஒன்று தவறு கிடையாது. நீங்கள் முதல் நாள் என்ன ஃபாலோ பண்ணுறீங்களோ அதே நீங்கள் ஏழு நாள் அல்லது ஆறு நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக இருக்கக்கூடாது. நம்ம முதல் நாள் எப்படி கடைப்பிடிக்கிறோமோ முடிந்த அளவுக்கு அதே மாதிரி நம்ம கடைப்பிடித்தால் போதும். உங்களால் வந்து பட்டினியாக இருக்க முடியும் அப்படின்னா பட்டினியாக இருங்க, அப்படி இல்லைன்னா ஒரு பொழுதாவது உணவு சாப்பிடுங்க.
விரதம் இருக்கிறவங்க வந்து கேட்ட கேள்வி வந்து இரவு சாப்பிடலாமான்னு கேட்டிருந்தீங்க. மாலை ஆறு மணிக்கு பூஜை செய்துட்டு நம்ம விரதம் விடுவோம். அதாவது விரத சாப்பாடு பண்ணி நம்ம வந்து சாப்பாடு சாப்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணிக்கிடலாம். உங்களுடைய விரதம் நீங்கள் எந்த மாதிரி விரதம் இருக்கிறீங்களோ அதற்கேற்ற போல். இப்போ மிளகு விரதம் இருக்கிறீங்கன்னா நீங்கள் மாலை நேரமோ இரவு நேரமோ மதியமோ சாப்பிட மாட்டீங்க. இளநீர் விரதம்னாலும் சாப்பிட மாட்டீங்க. பால் பழங்கள்னாலும் சாப்பிட மாட்டீங்க. ஒரு பொழு ஒரு பொழுது உணவு அப்படிங்கிறது நீங்கள் சாப்பிடுவீங்க. ஸோ உங்களுடைய விரதம் நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அதற்கு போல் இரவு வந்து விரத சாப்பாடு வை வைத்து நம்ம சாப்பிடலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீ அடுத்தடுத்த கேள்விக்கான அடுத்தடுத்த பதிவு நான் தருகிறேன். நன்றி.